பழனி தைப்பூச திருவிழாவை முன்னிட்டு 3 நாட்களுக்கான தரிசன கட்டணங்கள் ரத்து செய்யப்பட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. அறுபடை வீடுகளில் 3ஆம் படை வீடான பழனி முருகன் கோவிலில் தைப்பூச திருவிழா வருகின்ற பிப்ரவரி 5ஆம் தேதி கொடியேற்றத்துடன் துவங்க உள்ளது. தைப்பூச திருவிழாவின் முக்கிய நிகழ்வான தேரோட்டம் பிப்ரவரி 11ஆம் தேதி நடைபெற உள்ளது. தைப்பூச திருவிழாவை முன்னிட்டு பாத யாத்திரையாக வரும் பக்தர்களுக்கு செய்ய வேண்டிய ஏற்பாடுகளை குறித்து அனைத்து அரசு துறைகள் ஒருங்கிணைப்பு கூட்டம் நடைபெற்றது. இந்து சமய அறநிலைத்துறை அமைச்சர் சேகர்பாபு முன்னிலையில் நடைபெற்ற கூட்டத்தில் அமைச்சர் சக்கரபாணி, நாடாளுமன்ற உறுப்பினர் சச்சிதானந்தம் உள்ளிட்டோர் பங்கேற்றனர். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அமைச்சர் சேகர்பாபு, தைப்பூச திருவிழாவை முன்னிட்டு 3 நாட்களுக்கு கட்டண தரிசனம் ரத்து செய்யப்பட்டு கட்டணம் இல்லாமல் பக்தர்கள் இலவசமாக தரிசனம் செய்ய ஏற்பாடு செய்யப்படும் என்று தெரிவித்தார். மேலும் திருப்பரங்குன்றம் கோவில் விவகாரத்தில் அரசு நடுநிலையோடு செயல்பட்டு வருகிறது என்றார்.